வீட்டில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லும்போது கணவன் மனைவிக்குள்ள முறுமுறுப்புகள் வரக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ள விரோதங்கள் வரக்கூடாது, ஒருவருக்கொருவர் பகை உண்டாக்கக்கூடாது. ஆமென். ஒரு பொருள் குறைந்திருக்கிறதா, அதுக்கு நிறைவு வரணுமா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் கை கோர்த்து ஜெபிக்க வேண்டும். இவர்கள் தான் கிறிஸ்துவின் பாடுக்கு சொந்தக்காரர்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களோட பேசிக்கொண்டிருக்கிற காரியம் என்ன? பரிசுத்தமா வாழணுங்க. இதாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை. ஜெபிக்க ஜெபிக்க தாங்க ஜெயம் வரும். ஏனென்றால் நம்முடைய தேவன் பாடுபடுவதற்கு முன்பாக ஜெபித்தார், கண்ணீர் விட்டாருங்க. உன் குடும்பத்திற்காக நீ கண்ணீர் விடலாம், யார் கண்ணீர் விடுவா? உனக்கே அந்த உணர்வு வரலையே. நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க தானே கண்ணீர் விடணும். உங்களுக்காக மற்றவர்கள் கண்ணீர் விடுவார்களா? அப்படி கண்ணீர் விட்டால் அது உண்மையா இருக்குமா? மாயமாலம் அல்லவா?